பத்து மணியில இருந்து பன்னெண்டுக்குள்ள ஒரு பொடி வந்து எரிச்சு போட்டு அவ போனா பிறகுதான் அவர் எங்களை இந்த இடத்தை விட்டு வீட்டை விடு. இப்போ மற்றவர் சொல்லி நான் செய்ய இந்த ஏழு வருஷமும் நான் கண்டதை சொன்னேன்.
tubetamil நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்று கோண்டாவில் காரைக்கால் அம்மன் சிவன் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆரம்ப காலத்திலே உயர் திரு நடராஜர் வைத்தியர் எனப்படுகின்ற ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிறந்த ஒரு வைத்தியர், அவருடைய சமாதி இங்கே இருக்கின்றது. அந்த சமாதியை இங்கே ஒரு அம்மா அவரால் ஏழு வருட காலமாக அந்த சமாதிக்கு பூசை செய்து கொண்டு வருகின்றார். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இந்த நடராஜா பரியாரியனுடைய சமாதிக்கு நீங்கள் எத்தனை வருட காலமாக நீங்கள் பூசை செய்து கொண்டிருக்கிறீங்க?
கொரோனாக்கு முதலே இருந்து அவர் கனவுல வந்து கூப்பிட்டு அப்படின்னு வந்து ப பார்க்க சரியான டஸ்ட். அப்போ அவ குளிக்க வாக்க காசியில இருந்து காசிக்கு போன ஆக்கள் யாருன்னு பார்க்க சொல்லி, அப்போ நான் யாரை போய் பிடிக்கிறேன்ட்டு அப்புறம் தம்பி காசிக்கு போய் வந்தவர், அம்மா அந்த அத்தி கொண்டே கரைச்சவர். ரெண்டு தம்பியை கொண்டு வந்து தான் முதல் குளிக்க வாத்தினேன். அப்போ அவர்கிட்ட மேல் காலையெல்லாம் கடிக்க அவருக்கு சொல்ல அவர் சொன்னார், இல்லை பிரச்சனை இல்லை, அது நானே பார்ப்பேன், நீங்கள் யோசிக்காதீங்க வந்து. அப்புறம் வே வேப்பிலை அரைச்சி மேலே பூசி குளித்து அவனுக்கு பிரசுவம். என்ன இது இது நடராசா பெரியாரியார் என்னை பொறுத்தவரை நான் சரியாக கஷ்டப்பட்டேன். நான் ஆ அப்போ அவர்கிட்ட நான் வரைக்க சரியான கஷ்டம்.
ஓகே, அவர்கிட்ட நீங்கள் வரைக்கும்
என்றால் அண்டண்டாடு சாப்பாடு விஷயத்துக்கே கஷ்டம்.
சாப்பாடு கொண்டு இருக்கணும்.
ஆனால் அவர்கிட்ட வந்தா பிறகு இப்போ கொஞ்சம் இந்த ஆக வசதியாக இல்லை, ஆனால் நாங்கள் கடன் இல்லாமல் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
இவரினுடைய பரம்பரைகள் எல்லாம் இங்கே இருக்கின்றார்களா?
பரம்பரை இல்லை, அவன் இந்த மச்சான் ஒரு ஆள் தான், மனுஷின்ற தம்பியார் ஒரு ஆள் தான் கொக்கிகளுக்கே இருக்கிறார்.
ஓ,
மற்ற பிள்ளைகள் எல்லாம் கனடா.
இது வந்து நடராஜ பரியாரியனுடைய சமாதி. இங்கால இருக்கிறது அவன் மனைவியுடைய சமாதி.
அது ஒய்ஃப்.
இது இப்போ எத்தனை வருட காலமாக நீங்கள் இங்கே பூசை செய்கிறீர்கள்?
இப்போ ஏழு வருஷம் ஆச்சு.
ஏழு வருடமாக இருக்கு. ஏழு வருடம் ஒரு நேர பூசை தானோ?
ஓ, ஒரு நேர பூசை தான். அந்த சர்ச் இது என்ன சிவராத்திரிக்கு மட்டும்தான் நாலு சாம பூசையும் செய்ய சொல்லி ஓடும்.
ஓடு அப்படி
ஓ, அப்படி அவர் அவர் சொன்னதுன்னா தனக்கு செய்யக்க அந்த ஆத்மாக்கள் வெளியில வந்துடும். நான் அதைத்தான் சனம் எல்லாம் சொல்லுதில்லோ ஆத்மாக்கு நான் செய்கிறேன். அப்போ நான் கேட்டேன், நான் நான் சிவனுக்கு பூசை செய்யக்க நீங்கள் இருந்தால் என்னண்டு. அப்போ அவர் சொன்னால், இல்லை அந்த நாலு சாம பூசைக்கும் நாங்கள் வெளியில வந்து நிற்போம், நீ எல்லாம் முடிய பிற உள்ள மாதிரி இதுக்க போவோம்.
இந்த நடராஜா பரியாரியாருக்கும் உங்களுக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கும்? உங்களோட வம்சத்துக்கும் தொடர்பு இல்லை.
உங்கள் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
அப்ப என்னென்று உங்களை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து இவருக்கு செய்யறதுக்குரிய செயற்பாடுகள் ஆ
நான் தெய்வத்துல நம்பிக்கை. அப்ப அவர் கனவுல வந்து சிவன்கிட்ட சிவன் வந்து பேசுறவர் என்னோட. அப்ப அவர் வந்து பேசுவார். நான் கண்ணை மூடி கும்பிட்டா அவர் இப்படி முன்னால வந்து சிவன் இருப்பார். அப்ப நான் தியானம் இருக்க மாட்டேன். அப்ப நான் சொல்லுவேன், ஆனா என்ன கஷ்டம் வந்தாலும் நான் அவர்கிட்ட சொல்லி கேட்டா உடனே அவர் நிறைவேற்றுவார்.
நிறைவேற்றுவர்.
யாருக்கு என்றாலும் இப்ப எனக்குத்தான் நான் கேட்கிறேன் இல்லை, மற்றவையும் கஷ்டம் வந்து வந்தா நான் அவரை கேட்பேன், அப்பா பாவம் அதுகளும் வாழணும், நான் மட்டும் வாழணும் இல்லை மற்றவையும் வாழணும் என்று உதவி செய்யுங்கன்னு.
பிறரும் வாழணும் இல்லையா?
அப்படி ரெண்டு கல்யாணம் கூட செய்து வச்சவர். சிவன் அவ பேச பேச ஒன்றும் சரி வரையிலன்னு அப்புறம் நான் சொன்னேன், அவருக்கு கொண்டு வந்து மாலை போடுங்கோ அவர் செய்து தருவார். மாலை போட்டு ரெண்டு கல்யாணம் கூட செய்தார். ஒன்று சுவிட்சர்லாந்து வந்த ஒரு போய் செய்தது, அவருக்கு ஒரு கை இல்லை.
கையில் ஆ
அப்போ விரும் விரும்பித்தான். ஆனால் தாய் தகப்பனுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் ஏதோ இப்போ ஏதோ ஓமண்டு செய்து கொடுத்தவன். அப்புறம் ஒரு அண்ணா நாற்பது வயசு அவருக்கு சரி சரி வரலன்னு இந்த ஒரு வழியாக வேண்டது. வேறு ஒரு அம்மா வந்து பிள்ளை இல்லைன்ட்டு சரியாக கஷ்டப்பட அது சிவனை நம்புங்க, சிவன் தான் திறக்கிறப்பார், நான் இல்லை. ஆனால் அவர் சொல்கிறத சொல்லுவேன்.
சொல்லு.
அப்போ அவர் அவைய பால் ஊற்றுங்கோ விளக்கு வையுங்கோன்னு சொல்லி நெய் விளக்கு அவ புருஷன் பஞ்சாதியை வந்து பால் ஊற்றி போட்டு போனவன். ட்ரீட்மெண்ட் மூலம் என்றாலும் அவரும் ஓம்படவில்லை வேணும்.
ஆ
அப்போ வந்து ரெண்டு சோடி பிள்ளை பிறந்தான்.
ஆ சரி சரி.
என்ன பொறுத்த மட்டும் இல்லை அவர் செய்கிறார். ஆனால் நம்பவு நம்பிக்கை இல்லாட்டி நான் ஒன்றும் செய்ய.
நம்ப ஒன் இல்லை செய்யல. அவர் சொல்றதை நீங்க செய்றீங்க.
ஓ நான் அவர் சொல்றத இப்ப இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தெரியாது. நீங்கள் முருகனாகவும் அவர் பிள்ளையாராகவும் தான் இன்றைக்கு எனக்கு தரிசனம்.
தரிசனமா? சரி சரி சரி.
அவர் அதைத்தான் இப்ப எனக்கு சொன்னேன்.
ஆ
உன்னை தேடி என்ற பிள்ளைகளை அனுப்பி இருக்கிறேன் அவர் சொன்னவர்.
அப்ப அந்த விஷயத்தை நீங்க
அவர் நான் என்னன்னு உங்கள்ட்ட கேட்கிறேன்னு பயந்த நான். ஆனா இப்ப சொல்ல சொல்லிட்டேன். இப்ப நான் அதான் அவர் சொல்ல சொன்னேன், கண்ட எந்த பிள்ளைகள் நம்ம வந்திருக்குது, நீ பயப்படாத, நீ எதுக்கும் யோசிக்காத, நீ உலகத்தானே சொல்ல போறேன்னு.
சொல்ல போறேன்.
அப்ப நான் இயற்றி சொல்ற அளவுக்கு இல்லை.
உண்மை
ஆனா என்ன பொறுத்த மட்டும் அதுல வந்தவைக்கு சில பேர் இல்லை, எல்லாருக்கும் தீர்ந்து வேண்டினா சில பேர் சந்தேகத்தோட வந்தா நான் பொறுப்பில்லை.
பொறுப்பில்லை. சரி,
அவரை நம்பினா அவர் பாதை திறந்து விடுவார். ஆனா உடனே வந்து இறங்கின உடனே திறப்பரண்டு இல்லை.
இறைவனை முழுமையாக நம்ப வேணும் இல்லையா?
நம்பி நம்பி ஓகே என்று உள்ளிட்டால் தீர்க்கிறார்.
தீர்க்கிறார்
ஆனா என்ன பொறுத்த மட்டும்தான் நான் நம்புறேன்.
நம்புறேன்.
சிவராத்திரியில நாலு சாம பூசை முடிச்சு அன்னதானம் கொடுப்போம். அன்னதானம் கொடுத்தால் அன்னதானம் முடிஞ்சு எங்களை பன்னெண்டு மணிக்கு முதல் விட அவர் சொல்லியோடர் நீங்கள் இருங்கோண்டு நாங்கள் இங்கே இருந்து நாங்கள் கண்ணால் கண்டது தான் போய் அங்கே சுடலையிலே ஆடணும். அப்போ அதால் நீங்கள் இருங்கோன்னா நான் இவர் அங்கே போய் ஆட போகிறாருன்னு நான் நினச்சேன். நான் ஆனால் அதே பத்து பத்து மணியில இருந்து பன்னெண்டுக்குள்ள ஒரு பொடி வந்து எரிச்சு போட்டு அவ போனா பிறகுதான் அவர் எங்களை இந்த இடத்தை விட்டு வீட்டை விடு.
இது தலா எத்தனை வருட காலமா நீங்க வந்த ஏழு வருட காலமும்
வருஷமா நான் கண்ணால் கண்டது. இப்ப மற்றவர் சொல்லி நான் செய்ய இந்த ஏழு வருஷமும் நான் கண்டதை சொன்னேன்.
உங்களை உங்களுடைய அனுபவத்தை நீங்க இப்ப சொல்றீங்க.
நான் கண்ணாலே கண்டேன், அவர் சொன்னதை நான் கண்டனா.
ஏழு வருட ஏழு வருடமும் சிவராத்திரி பூஜையிலண்டு ஒரு
இரவு இது அடுத்த நாள் விடிய ஒரு பொடி எரியும்
அதுதான் இந்த மயானத்தை பார்த்து கொண்டு இவர் இருக்கிறார்.
இருக்கிற அந்த அந்த தாண்டவம் அந்த ஆடுவேன்.
என்ன ஆ சிவராத்திரி
தில்ல நாடகம், தில்ல நாடகம். அவர் தில்ல நாதனா ஆடுறது சுடலைக்க சவத்துக்கு முன்னால் சவத்துக்கு மேலே இருந்து ஆடுறது நாங்கள் கேள்விப்படுறாங்க. இதன் இல்லை. ஆனால் இவர்கிட்ட வந்தா பிறகு அவர் சொல்லி நாங்கள் அனுபவிச்சிட்டோம்.
உண்மையில நீங்க சொன்ன விடயம் எல்லாமே எனக்கு எங்களுக்கு ஒரு புல்லரிக்குது. என்னன்னு சொன்னால், இறைவன் தூய்மையான மனதில் தான் குடிகொள்வார். நல்ல மனதை படைக்கிறார்களோ அவரை சுற்றி தான் தெய்வம் இருக்கும்.
ஆ தெய்வம் இருக்கு. காசு பணம் இருக்கிறவன்கிட்டயோ பொய்களவு செய்கிறவன்கிட்டயோ இல்லை. அந்த மற்றவனுக்கு வசதி இருக்கோ இல்லையோ மற்றவனை அந்த மதிக்கணும், அவைக்கு உதவி செய்யணும்.
செய்ய வேணும், என்னட்ட இருக்கிறதையும் கொடுக்க வேண்டும்.
உதவி செய்கிற கொடுக்கறதுக்கு முடிவெடுக்கணும். அதுதான் அவற்றை இது.
உண்மையில் இல்லையா? நிச்சயமாக இந்த காரைக்கால் பதியிலே நடராஜர் வைத்தியரினுடைய சமாதிக்கு இந்த அம்மா ஏழு வருட காலமாக பூசை செய்து வருகின்றார். குறிப்பாக அதில் குறிப்பாக சிவராத்திரி தினம் அடுத்த நாள் எதிரே ஒரு மயானம் இருக்கின்றது. அந்த மயானத்தில் காலையிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள் ஒரு இறந்த உடல் வந்து அங்கு தகனம் செய்தால் மட்டும்தான் இந்த அம்மாவை வெளியேற்ற கூடியவாறு இந்த சிவன் வைத்திருக்கின்றார். அது இவரினுடைய ஏழு வருட காலமாக இவர் அனுபவித்துக் கொண்டிருக்கும் விடயம். அதைத்தான் இவர் பகிர்ந்திருக்கின்றார். குறிப்பாக இப்படிப்பட்ட ஒரு புதுமையான ஒரு ஆலயம், அவருடைய சமாதி, ஆனால் இந்த நேரங்களில் இப்படி இருக்கின்றது என்பது இப்போ நாங்கள் கண்டுகொண்ட விதத்தில் எங்களுடைய மனதை உருக்குகின்றது. இப்படியான ஒரு புதுமையான விடயங்களை உலகெங்கிலும் கொண்டு செல்ல வேண்டியது எங்களுடைய பொறுப்பாக இருக்கும் பட்சத்தில் மக்களாகிய நீங்கள் இதற்கு வருகை தந்து தரிசனம் பெற்று உண்மையான விடயங்களையும் அன்பு செலுத்தி அனைவருடனும் அன்பாக இருக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கூற்று. நன்றி அம்மா. நன்றி.